திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவண பவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது குரு பெயர்ச்சி பலன்கள். எல்லாமே எல்லாத்துக்குமே ஒரு குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இப்படி வந்தால் ஏதாவது நம்ம ராசிக்கு ஒரு மாற்றங்கள் நிகழுமா, ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்குமா, ஒரு வேலை வாய்ப்பு நல்லா இருக்குமா, திருமண வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குமா, குழந்தை பாக்கியத்துக்கு ஏதாச்சும் சாதகமா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கு என்ன கொடுப்பின் இல்லையோ அந்த கொடுப்பினையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பை காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மேச ராசி அன்பர்களுக்கு அதாவது வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான். பொதுவாக குரு பகவான் அப்படின்னா அது நம்முடைய குல தெய்வத்தை குறிக்கிறதும் குரு பகவான் தான், நம்முடைய குலதெய் குழந்தைகளை குறிக்கிறதும் குரு பகவான் தான். நல்ல கல்வி, நல்ல பணம், பொருளாதார முன்னேற்றங்கள், ஒரு சென்ற இடத்துல ஒரு கௌரவமாக இருக்கட்டும், ஒரு புகழாக இருக்கட்டும், ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த பாக்கியமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் அந்த குரு பகவானை வச்சு தான் நிர்ணயம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் மேச ராசிக்கு இதுவரைக்கும் தன்னுடைய ராசியிலேயே ஜென்மத்திலேயே இருந்தது. அப்போ ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் சிறு சிறு சங்கடங்களை கொடுத்துருந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு வர்றார். பொதுவாக குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து எங்கெங்கே போனால் சிறப்பு தெரியுங்களா? ரெண்டாம் இடமான தனஸ்தானம், குடும்பஸ்தானம், பொருளாதார ஸ்தானத்துக்கு போனால் ரொம்ப அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி அஞ்சாம் இடமான பூர்வீக புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கக்கூடிய ஸ்தானத்துக்கு போனாலும் குரு பகவான் நல்ல அற்புதமான பலனை கொடுப்பார். அதே மாதிரி ஏழாம் இடமான திருமண ஸ்தானம் அப்படிங்கக்கூடிய ஸ்தானத்துக்கு போனாலும் ஒரு திருமண வைபவங்களையும் மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷ நிகழ்வுகளையும் கண்டிப்பாக கொடுப்பார். அதே ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு போனால் நிச்சயம் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் ஒரு பாக்கியத்தையும் கொடுப்பார். அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துக்கு போகும் பொழுதும் தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி வைப்பார். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் பொருளாதார ஸ்தானத்தில் போகும் பொழுது த இந்த மேச ராசிக்கார நண்பர்களுக்கு உண்மையிலே சொல்கிறேங்க, இதுவரைக்கும் எப்படி நீங்கள் வாழ்ந்தீங்களோ அதை பற்றி நம்ம பேசவே வேண்டாம், முடிந்ததை பற்றி. இனி வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி ஒரு வருட காலகட்டங்கள், அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சாவது ஆறாவது மாத காலகட்டங்கள் வரைக்குமே குரு பகவான் ஒரு வருஷ காலகட்டம் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போகிறார். கண்டிப்பாக பொருளாதாரம் அப்படிங்கிறது பல வழியில் உங்கள் பணம் வந்து திக்கு முக்காட வைக்கும், இது உண்மை.
நீங்கள் எதிர்பாராத விதத்தில் எங்கெங்கே மைனஸாக இருந்ததோ அதெல்லாம் ப்ளஸ் ஆகி ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களுடைய சேர்க்கை கொடுக்கும். அப்படின்னா என்ன? குடும்பத்தில் உறவினர் சேர்க்கை அப்படின்னா நீண்ட காலமாக உங்களுக்கு வரவேண்டிய பணம், அதே மாதிரி நீண்ட காலமாக உங்களுக்கு குடும்பத்திற்கு அவங்களுக்கு ஒரு சங்கடமாக இருந்தது, நீண்ட காலமாக ஒரு பொருளை பணத்தை கொடுத்து அந்த பணம் வராத சூழ்நிலை, இப்படி தவணை முறையிலெல்லாம் பண்ணிகிட்டு இருந்ததெல்லாமே விடுபட்டு உங்களுக்கு ஒரு பணம் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். உங்கள் பேச்சுக்கு மரியாதை கூடக்கூடிய ஒரு நேரம். படிப்பில் முன்னேற்றம் ஆனக்கூடிய ஆளக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அப்போ ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வந்து உங்களுக்கு பணம், பொருளாதாரம், செல்வாக்கு, மேன்மை நிலை, அற்புதமான முன்னேற்றங்களை கொடுக்கும். அது யாருடைய வீட்டுக்கு வர்றாரு? சுக்கிரனுடைய வீட்டுக்கு. அப்போ புதிதாக திருமணம் ஆகாத நண்பருக்கு புதியாக புதிது ஒரு வாழ்க்கை துணை, வீடு இல்லாதவர்களுக்கு சுக்கிரன்னா வீடு, ஒரு நல்ல வண்டி வாகனம், ஒரு சுயமான சொத்து வாங்கக்கூடிய ஒரு கொடுப்பினை எல்லாமே இந்த மேசராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்குது. எப்பயுமே குரு பகவான் பார்க்குற இடத்துக்கு பலவிதமான நன்மைகளை கொடுப்பார். குரு பார்த்தா கோடி நன்மை சொல்கிறாங்கல்ல, குரு பார்த்தா கோடி நன்மை. அப்போ என்ன கோடி நன்மை? அப்போ குரு எங்கெங்கே பார்க்குறாரு, உங்களுக்கு என்ன கொடுக்க காத்திருக்காரு, யார் யாரோட நட்சத்திரத்தில் போகிறாரு, அதை வச்சு தான் இந்த வருடத்துடைய முழு பலனையும் நம்ம சொல்லணும். அப்போ ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு நாள் இந்த குரு பகவான் சூரியனோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அதாவது கிருத்திகை நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அப்போ கிருத்திகை நட்சத்திரம் இந்த மேச ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி, பூர்வீக புண்ணிய பாகிஸ்தான் அதிபதி. அப்போ பூர்வீகத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். குலதெய்வம் இப்போத்தான் உங்ககிட்ட வந்து நின்று பேசக்கூடிய காலகட்டங்கள். அதே மாதிரி ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய குழந்தைகளை பற்றி சொல்கிறது. குழந்தைகளுடைய வளர்ச்சி, குறுங்குல குழந்தைகளுடைய திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தவர்கள், நீண்ட காலமாக குழந்தை இல்லை அப்படின்னு ஏக்கத்தில் இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம், இது எல்லாமே அற்புதமாக கொடுக்கக்கூடிய ஒரு அழகான நேரம். அதுவும் இல்லாமல் இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியில் இருந்து ரெண்டாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடம்னா என்ன? வேலை வாய்ப்புகள். நீண்ட காலமாக வேலை வாய்ப்புகளுக்கு காத்துக்கிட்டு இருந்த நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். கடன் தொந்தரவு கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. கடனை கட்டவே முடியல. ஒரு ஜா ஒரு ஜா முளை ஜான் ஏறுனா முளை வழுக்குது அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி இப்படி பண வரவை சந்தித்து சந்தித்து அதை செலவாகி பணத்தை மிச்சப்படுத்த முடியாத நண்பர்களுக்கெல்லாமே பணம் மிச்சப்படுத்தக்கூடிய நேரம், கடனை கட்டக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். ஒரு ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க, கடன் வாங்கினவன் கொடுக்காம இருக்கிறான். இந்த காலகட்டங்கள் நிச்சயமாக பணம் தேடி வரக்கூடிய நேரம். ஒரு கோர்ட்டு கேஸு, கட்ட பஞ்சாயத்து, பல விதத்தில் ஒரு சிக்கல் இருக்குது, கோர்ட் ரீதியாக பிரச்சனை இருக்குது அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை தீரக்கூடிய நேரம். பல விஷயத்தில் ஏதாச்சும் பணம் வந்து அந்த பணத்தை கட்டி நம்பிக்கை நாணயத்தை காப்பாற்றக்கூடிய நேரம். ஆரோக்கிய நிலையில் இதுவரைக்கும் உடல் ரீதியான தொந்தரவுகளை சந்திச்சிருந்தவங்க கண்டிப்பாக உடல் ரீதியில் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அற்புதமான நேரம், அருமையான நேரம். இந்த வாய்ப்பை மேசராசிக்காரங்க கண்டிப்பாக பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி எட்டாம் இடத்தை பார்க்குறாரு குரு பகவான். எட்டாம் இடம் என்ன? ஆயுள் ஸ்தானம். ஆயுளுக்கு பங்கம் இல்லை, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நேரம். அதிர்ஷ்டம்னா என்ன? திடீர் வருமானம். எட்டாம் இடம்னா திடீர் வருமானம். நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, திடீர்னு பணம் கிடைக்கிறது. அது லாட்ரியாக இருக்கலாம், இல்லை முன்னோர்களுடைய சொத்தாக இருக்கலாம், இல்லை ரொம்ப நாள் இழுபறையில் இருந்தக்கூடிய பணம் வர்றதாக இருக்கட்டும். இது பாரு, எதிர்பாராத தனவரவுகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை ஒரு திருப்பு முனையாக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் இந்த நேரம். அதே மாதிரி பத்தாம் இடத்தை பார்க்குறார். பத்தாம் இடம்னா என்ன? ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம். தொழில் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு தொழில் அற்புதமாக கிடைக்கும். அரசு வேலையில் காத்துக்கிட்டு இருந்தவங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு நாற்பது நாள் கொடுப்பனை. அரசு சம்மந்தப்பட்ட ஒரு எக்ஸாமாக இருக்கட்டும், ஒரு கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்ட டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், இதெல்லாம் இந்த டைமில் வந்து பரீட்சை எழுதி ரிசல்ட் வர்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த மேசக்கார ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான குரு பகவானோட அருளோட ஒரு அரசு சம்பந்தப்பட்ட துறை வேலை வாய்ப்புகள் நிற்ப நிச்சயமாக கிடைக்கும். கோய் ஒரு பொது நிறுவனத்தில் ஒரு தலைமை பதவி வகித்து ஒரு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய ஒரு நேரம். இந்த இடத்துல செல்வாக்கு உயரும், சொல்வாக்கு உயரும். உங்கள் பேச்சுக்கு நாலு பேர் கட்டுப்பட்டு உங்களையும் ஒரு குருவாக மதித்து உங்களுக்கும் ஒரு செல்வ ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அரசியல் பொதுமக்களிடையே தொடர்புகளில் உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் இந்த மேசராசிக்கு. இதில் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு ஆறு வரைக்கும் சூரியனோட நட்சத்திரத்தில் போகும் பொழுது அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் எந்த காரியத்தை செஞ்சாலும் சரி ஜோராக இருக்கும். அதே மாதிரி பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திரனோட நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த குரு பகவான் பயணிக்க போகிறார். கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி எட்டு நாள். அப்போ இந்த காலகட்டங்கள் மேசராசிக்காரங்க நிச்சயம் ஒரு அட்டகாசமான ஒரு அழகான காரு அல்ல அட்ட ஒரு பங்களா அல்லது ஒரு நிலம், பூமி, சொத்து, வீடு, வண்டி, வாகனம், இல்லை வீட்டை பராமரிக்கிறது, இந்த மாதிரி எந்த காரியத்தை வேணுமாலும் செய் செய்யுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏங்க வீ இடமே இல்லை, நான் எங்கேங்க வீடு கட்ட போகிறேன்? இடம் இல்லாதவர்களுக்கு இடம் கண்டிப்பாக அமைஞ்சே தீரும். ஏன்னா சந்திரனோட நட்சத்திரத்தில் நாலாம் இடத்து அதிபதியோட நட்சத்திரத்தில் குரு பகவான் போகிறார். அந்த பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு எழுபது நாள் காலகட்டங்கள் உங்களுக்கு நிலம் வாங்குகிற அமைப்பு, பூமி வாங்குகிற அமைப்பு எல்லாமே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். வாய்ப்பை நம்ம இந்த இந்த குரு பயிற்சியை மேசராசிக்காரங்க உங்கள் கடின உழைப்பை போட்டு ஒரு வருஷம் என்னென்ன சேர்த்த முடியுமோ சேர்த்திக்கிங்க. இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே, அதாவது இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து கணக்கு வச்சுக்கலாம். ஒரு தொண்ணூற்றி எட்டு நாள், நூறு நாளில் கணக்கு வச்சுக்கோங்க, ஒரு ஃபிக்ஸடாக இருபது எட்டு பார்த்துக்குங்க. அப்போ செவ்வாயோட நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட நூறு நாள் பயணிக்க போகிறாரு. எப்போ? இருபது எட்டுக்கு மேலே. அந்த காலகட்டங்கள் மட்டும் மேசராசிக்காரங்க தேவையில்லாத உங்களை நிறைய பேர் டென்ஷன் பண்ணுவாங்க. எந்த மாதம்? ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, August இருபதுக்கு மேலே தேவையில்லாமல் உங்களை டென்ஷன் ஏற்றுறது, தேவையில்லாமல் கோவப்படுத்துறது, தேவையில்லாமல் உங்கள்கிட்ட வம்புக்கு வர்றது, தேவையில்லாத வழக்குக்கு வர்றது, உங்களை வந்து என்னடா இவன் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஆயிட்டானே, இவனுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிச்சு, இவனுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கிறானே, இவனை எப்படியாவது ஒரு விதத்தில் நம்ம ச ஒரு ஒரு ஏதாச்சும் ஒன்று பண்ணி அவனை பேரை கெடுக்கிறதுக்கு, இல்லை அவனை கோவப்படுத்தி அவனுடைய மரியாதையை குறைக்க வைக்கிறதுக்கு, இப்படி எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு மூணு மாத காலகட்டங்கள் செவ்வாயோட நட்சத்திரத்தில் போகிறப்ப இந்த இது மாதிரி பிரச்சனைகளாக வரும். அப்போ இந்த மூணு மாத காலகட்டங்கள் கொஞ்சம் நம்ம அடக்கி வாசிக்கணும். தேவையில்லாத வம்பு வழக்குக்கு போகக்கூடாது. யாராச்சும் பேசுனா கூட சரி அவனுக்கு தெரிஞ்சால் வள்ளல் அவ்வளோதான் அப்படின்னு பேசிட்டு நம்ம அமைதியாக போய்க்கணும். இப்படி மூணு மாதம் நம்ம அமைதியாக போயிட்டோம்னா இந்த குரு பயிற்சி நம்ம தான் கிங் மேக்கர், யாருமே இல்லை. யார்? மேச ராசிக்காரங்க. அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஜோராக இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், பத்தொம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அதுக்கு மேலே கிட்டத்தட்ட ஓகே சாரி அதாவது பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து கணக்கு வச்சுக்கலாம். எப்போ? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மார்ச் மாதம் பத்தொம்போதாம் தேதியிலிருந்து எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கணக்கு வச்சுக்கலாம். ஒரு நூற்றி பத்து நாள் அந்த குரு பெயர் கடைசியாக வரைக்குமே உங்களுக்கு சந்திரனோட நட்சத்திரத்தில் மீண்டும் வக்கரகதியாகி சந்திரனோட நட்சத்திரத்திலாம் போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அந்த டைம் வந்து என்ன வேணுமாலும் பண்ணிக்கங்க. என்ன வேணுமா என்ன, வீட்டை கட்டுறீங்களா, நிலத்தை வாங்குறீங்களா, வண்டி வாங்குறீங்களா, பணம் பல வழியில் வருதா, நிலத்து மேலே போடுங்க, பணம் வரும், நிலத்து மேலே போடுங்க. நிலத்து மேலே போட்டு அசையா சொத்து மேலே பணத்தை போட்டு அந்த பணத்தை பாதுகாத்து பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஏறுமுகமாக ஒரு மைனஸே வந்தால் கூட உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வச்சு உங்களுடைய வாழ்வாதாரத்தை அழகாக பெருக்கிக்கலாம். அப்போ நான் சொல்லக்கூடிய அந்த எட்டாவது மாதம் எட்டு ஒம்பது பத்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாத காலகட்டங்கள் மட்டும் கொஞ்சம் அமைதி காத்து கொள்ளுங்கள். தேவையில்லாமல் அந்த மூணு மாதம் அகலக்கால் வைக்காதீங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்குங்க. பணம் இப்படியே வந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கக்கூடாது. உங்களை கோபப்படுத்தி தூண்டக்கூடிய அமைப்பெல்லாம் கொடுப்பாங்க. கொஞ்சம் சைலண்டாக இருந்து பழகிக்கணும். அப்போ இந்த குரு பயிற்சி மொத்தத்தில் மேசராசிக்கு ஒரு வரம்னு தான் நான் சொல்லுவேன். எது எதுக்கு வரோம்? குழந்தை பாக்கியத்துக்கு வரோம், பணத்துக்கு வரோம், பலத்துக்கு வரோம், குழந்தைகளுக்கு வரோம், திருமண வைபவங்களுக்கு வரோம், நிலம் வீடு வாசல் வாங்குவதற்கு வரோம், தொழிலில் ஒரு மதிப்புகளோடு மரியாதையோடு புகழோடு அந்தஸ்தோடு வாழக்கூடிய அமைப்புகளுக்கு அத்தனைக்கும் இந்த குரு பயிற்சி மேச ராசிகளுக்கு வரம் என்று சொல்லி நான் அடுத்த ராசி பதிவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.